நண்பர்களுக்கு வணக்கம். ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை சந்திர கிரகணம் இரவு ஒன்பது ஐம்பத்தி ஆறுக்கு துவங்கி திங்கட்கிழமை அதிகாலை ஒன்று இருபத்தி ஆறு வரை நீடிக்கிறது. இது ராகுவால் ஏற்படக்கூடிய சந்திர கிரகணம். உத்திரட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த சந்திர கிரகணம் பூரட்டாதி நட்சத்திரத்திலேயே நடக்கிறது. இந்த நான்கு நட்சத்திரக்காரர்கள் பயணம் போகாமல் இருப்பது மிக மிக நல்லது. எந்த விதமான பயணமும் போகக்கூடாது. குறுகிய தூரம்தான், அரை மணி நேரத்தில் போயிடலாம், ஒரு மணி நேரத்தில் போயிடலான்னு தயவு செஞ்சு பயணங்கள் போக வேண்டாம். கண்ணு முன்னாடி இருக்கிறத கூட இந்த கிரகண அமைப்பு மறைத்துவிடும், மனதை குழப்பத்தை ஏற்படுத்திவிடும். ஸோ அதனால் பயணம் போகாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது, கர்ப்பமாக இருக்கக்கூடிய தாய்மார்கள் வெளியில் வர வேண்டாம். இரவு ஒன்று, அதாவது திங்கட்கிழமை அதிகாலை ஒன்று இருபத்தி ஆறு வரை நீடிக்கிறது. அப்போது ஒன்பது மணிக்கு முன்னாடியே அனைவரும் உணவு, இரவு உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். கோயில்கள்லாம் இருக்காது, பூட்டிடுவாங்க. அதிகாலை சாந்தி பூஜைகள்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் கோயில்கள் திறக்கப்படும். இப்போ இரவு ஒன்பது மணிக்கு முன்னால் உணவை அருந்தி விடுங்கள். திங்கட்கிழமை அதிகாலை முதல்ல நீராடி விட்டு அந்த நாளை துவங்குங்கள். சந்திர கிரகணத்தின் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. யாருமே பயணம் போகாமல் இருப்பது சிறப்பு. குறிப்பாக உத்திரட்டாதி, பூரட்டாதி, சதயம், அவிட்டம் இந்த நான்கு நட்சத்திரக்காரர்கள் பயணம் போகாமல் இருப்பது மிக மிக நல்லது.